சீமான் வந்து லட்சியத்துக்கானவர் அல்ல, லட்சத்துக்கானவர் சொல்லிட்டு நேற்று வந்து காரைக்குடியில் வந்து எச் ராஜா பேசியிருக்காரு. அதனால தான் வீட்டு சாவியை வந்து நீதிமன்றமே வாங்கி கொடுத்துருச்சுன்னு சொல்லியிருக்காரு. 19 வருஷமா இருந்த வீடு.
அவர் பக்கத்து வீடு எனக்கு. பைத்தியக்கார போய் எதை பேசிட்டுக்கா, நீ வேறு எதை பேசிட்டுக்கா தம்பி, எதையாவது சொல்லுவார் தம்பி அவர். 19 வருஷமாக நான் வாடகை வீட்டில் இருந்தேன், 19 வருஷமாக இருந்தேன்னா 19 வருஷமாக நான் இருந்தேன்னு வாடகை வீட்டில் இருந்து ஒத்துக்கிறேன். நீங்கள் ஏடா பரகேசி 1500 கோடிக்கு சொத்து எழுதுனது நீங்கள் தானடா? அங்கே ஒரு பங்களா இருக்குது, இங்கே ஒரு மாளிகை இருக்குது, இங்கே ஒரு அது இருக்குன்னு அதை அவனை சொல்ல சொல்லு. வழக்கு நடந்தது, ஆனாலும் நீதிமன்றத்தில் நாங்கள் அந்த 2500 2000 ரூபா வாடகை கட்டிட்டு தான் இருந்தோம். அதில் அவர் அந்த ஆள் வந்து அடாவடியாக வீட்டை காலி பண்ண சொன்னதுனால நான் வேறு வீடு பார்க்குற வரைக்கும் இருந்ததுக்குள்ள வழக்கு போட்டான் அந்த ஆள். அது வழக்கு நடந்து சரி அவருக்கு சாவி கொடுத்துட்டு போயிட்டோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இவர் ஏதாவது பேசுவார். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னார் நீங்கள்? லட்சம் லட்சியம் கிடையாது. இப்போ லட்சியம் இல்லாத லட்சம்னா லட்சம் தான் கணவனா இதை இவர் எதுக்கு மாதம் மாதம் லட்ச லட்சமாக கொடுக்குறாரா எச் ராஜா? சொல்லு. அவரை நாங்கள் பண்ண பெரிய தவறு, காரைக்குடியில் ஒத்த வீட்டுக்காரன் அவனை உட்கார விட்டது தப்பு. நீ மொத்த வீட்டுக்காரனுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க, இன்னும் 2-3 வருஷம் பொறு, நீ காரைக்குடி காலி பண்ண வைக்கலை, நீ பார்த்துட்டே இரு. நீ எனக்கு தேவை பேசிட்டு கூடாது தம்பி. அவர் நான் சொல்கிறேன், சில பேரை நீங்கள் சட்டசபை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு பதிலாக பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் வச்சு நல்லா மருத்துவம் கொடுங்க. அதில் ராஜாவுக்கு முதல்ல அனுப்புங்க, எச் ராஜாவுக்கு முதல்ல அனுப்புங்க. இந்த ஆளுநர் அவரெல்லாம் ராஜபவன்லேருந்து வெளியேற்றி நல்லா மனநல மருத்துவமனையில் சேருங்க. அப்போ தான் உருப்படும் நாடு.
ஒழிப்பு மாநாட்டில் வந்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்துட்டதற்காக 10 நாளைக்கு கெடு கொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். அமைச்சர் பதவி விட்டு விலகணும்.
அவர் நான் வந்து 10 வருஷமாக கெடு கொடுக்குறேன் மோடி பதவி விலகணும்னு. யாரை கேட்டு பணம் செல்லாதுன்னு சொன்னீங்க? பணம் செல்லாதுன்னு சொன்னதுனால நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை பாருங்கள், தீவிரவாதம் ஒளிஞ்சிரும், ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிரும். ஒழிச்சிட்டீல? தீவிரவாதிகளால் என் உயிருக்கு ஆபத்துன்னு நீங்கள் கத்துறீங்க. அப்புறம் நீங்கள் சொன்னதுக்கு பிறகு தான் புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் நடந்தது. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் ஊழல் லஞ்ச வழக்கில் நிறைய அமலாக்கத்துறை போய் நோண்டுறீங்க. அப்போ ஒளியில, அப்போ ஃப்ராடு தானே, தானே பொய் தானே, அது ஃபால்ஸ் ஸ்கோப் தானே. அதுக்கு ஒரு வருத்தம், சாரி தப்பு நடந்துருச்சு. சொர்க்கத்தில் கொண்டு வைப்பேன் 50 நாள்னா எவன் போனான் சொர்க்கத்துக்கு? செத்து பல பேர் போனான். நீங்கள் எங்கே கொண்டு வச்சிங்க? எங்களை சோத்துக்கலாமல் தெருவில் நிற்க வச்சிங்க, சொர்க்கத்தில் எங்கே கொண்டு வச்சிங்க? அதுக்கு நீங்கள் விலகுங்க, பதவி விலகுங்க, விலகுங்க. திட்டமிட்டு நடத்துனீங்க மணிப்பூரில் கலவரத்தை. உங்களுக்கு தெரியாமல் நடக்குதா? ஒரு நாட்டை ஆளுகிற இந்த பிரதமர், குடியரசுத் தலைவர், இராணுவ அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்த உளவுத்துறை பிரிவு, இதுக்கெல்லாம் தெரியாமல் நடந்துருதா தம்பி கலவரம்?
அதுக்கெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று ஒரு தொடர் வண்டி விபத்துக்கு பதவி பொறுப்பேற்று விலகினார் லால் பகதூர் சாஸ்திரி. எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணில் தொடர் வண்டி விபத்துக்கு, ஆக்சிடென்ட்டுக்கு சாரி நான் விளைக்கிறேன், இதுக்கு தகுதியற்றவன் ஆகிட்டேன்னு. நீங்கள் ஏன் அதை செய்யலை? சேகர் பாபு விலகிறதா இல்லையான்னு மக்கள் முடிவு பண்ணணும். அவர் தப்புன்னு தான் அடுத்த தேர்தலில் அவர் தோக்கடிப்பாங்க. நீ விலக சொன்னேன்னா இப்போ நான் முதலமைச்சர்னா இந்த அறநிலைத்துறைன்னு பேர் இருக்காது, எடுத்துருவேன். தமிழர் சமய அறநிலைத்துறைன்னு போட்டுருவேன். என்ன பண்ணுவேன் நீ இங்கே வந்து? இல்லை என்ன பண்ணுவ? இதெல்லாம் கொடுமை இல்லையா? என்னத்தையாவது பேசிட்டு இருக்குது. பதவி விலை இவர் சொன்னால் விலகிடணும், சுப்பிரமணியம் சொன்னால் ஆட்சியை கலைச்சிடணும். டேய் என்னங்கடா உங்கள்கிட்ட என்ன, நீங்கள் தான் என்ன மெயின் போர்டே நீங்கள் தானே, டிரான்ஸ்ஃபார்மே நீங்கள் தானே. நினச்சா எங்களுக்கு மின்சாரம் தருவியா இல்லைன்னா ஆஃப் பண்ணி போட்டுருவீங்களா? தம்பி இது ஓ நாடு இல்லை தம்பி, ஏன் நாடு, நீ ஒண்டி பிழைக்கிற புரிஞ்சுக்கிட்டு. நான் நினச்சா அதை கலைச்சி விட்டுருவேன், நான் நினச்சா அதை இது பண்ணி விட்டுருவேன். முதல்ல சுப்பிரமணிய சாமி யார்? இது கட்சியிலே ஒன்று உனக்கு ஒன்றும் இல்லை. ஏதோ பழைய கஞ்சியை ஒரு ஓரத்தில் எச்சி தட்டு வச்சு ஊற்றுறாங்க, சாப்பிட்டு பேசாமல் படுக்கணும். சும்மா வந்துக்கிட்டு பிரியாணி சாப்பிட்றாங்க, வீட்டுக்குள்ளே போய் விருந்து சாப்பிடலாம் ஆசைப்படக்கூடாது. ஒரு துளி அளவு மதிக்கிறாங்களா உன்னைய?
அண்ணன் வணக்கம். வணக்கம் அண்ணன்.
அமைதியார்
வணக்கம். என்னடா அண்ணன், நான் ஈழத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
தம்பி, சாமி
என்ன இருங்க. ஆனா ஒரு புறம் திமுக வந்து உங்களை கடுமையா எதிர்க்குது, நீங்க பாஜகவுக்கு ஆதரவா பேசுறீங்கிறாங்க. மற்றொரு புறம் வந்து பாஜக அண்ணாமலை நேற்று பேசும்போது நீங்க திமுக ஆதரவா
நீங்கள்லாம் ஒரு பட்டிமன்றம் நடத்தி ஒரு முடிவுக்கு வாங்க. சீமான் யார்? சீமான் திமுகவின் பி டீமா, இருங்க பாரதிய ஜனதாவின் பி டீமா? நான் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், நீங்கள் தாண்டா மாறி மாறி என்னையே தமிழ்நாட்டின் பி டீமுங்கிறீங்க, திமுக அகில இந்திய பிஜேபியின் பி டீமு. நீ இப்போ சனாதனம்னு ஒன்றை பேச போய் அவன் அதை நல்லா பிடிச்சிக்கிட்டு சங்கி தொங்குறான் பாருங்க. சங்கி தொங்கி பிடிக்கிறான் பூரா. நீ பானர்ஜி எதிர்ப்பா, ஏன்னா உயர் சாதி பிராமணன். அகர்வால் எதிர்ப்பான், கெஜ்ரிவால் எதிர்ப்பான், சர்மா எதிர்ப்பான். நீ கொளுத்தி போட்ட அவன் உத்தவ் தாக்கரே எல்லாம் எதிர்க்கிறான். போன தடவை கூட்டணி அமைஞ்சிச்சு. ஐயா கருணாநிதி அவர்கள் சிலையை திறக்கும்போது ஐயா ஸ்டாலின் ராகுல் காந்தியை வருக நல்லாட்சி தருகணும்னு ஓடிட்டான். இந்த வாட்டி தம்பி அம்பாடு உதவி. உனக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. உனக்கு உன் நண்பன் சந்தானந்தம் தெரியும், அது எனக்கு என் சந்தானந்தம் தெரியும்னு சொல்லிட்டு போண்டி தானே.